நம்முடைய சகோதரர்கள் கேட்டரிங் டெக்னாலஜின்னு ஒரு படிப்பை படிச்சு முடிச்சுட்டு அது விஷயமா வந்து வரதட்சணை கல்யாணம், நபி வழி இல்லாத கல்யாணங்கள்ல போய் சப்ளை பண்றாங்க. சாப்பாடு சப்ளை பண்ற தொழிலை தொழிலா வச்சு நடத்திக்கிட்டு வர்றாங்க. அதை நம்ம மார்க்கத்துல பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இதை தெளிவா விளக்கவும்.
அதாவது சமையல் செய்யும் தொழிலை கற்றவர்கள் கல்யாணத்துல போய் சமையல் செய்யறாங்க. அந்த கல்யாணம் என்ன கல்யாணம்? வரதட்சணை கல்யாணமா இருக்கும், அல்லது பிதத்து நடக்கிற கல்யாணமா இருக்கும். அந்த மாதிரியான கல்யாணத்துல போய் சமையல் செஞ்சு கொடுக்கலாமா, இது செய்யறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இத தனியா வைத்துக் கொண்டு இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விளைக்கணும். ஒரு அடிப்படை ஒண்ணு இருக்குது. இது அந்த இஸ்லாம் கூறும் பொருளியல்ங்கிற தலைப்புல உங்களுக்கு விவரமாக நெஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். ரமலான் மாசம் முழுசும் ஒரு மாச காலம் இந்த பொருளியல் சம்பந்தமா நெஞ்சிருக்கு, விளக்கி இருக்கு. அதுல சொல்லப்பட்ட செய்தி தான். அதை வந்து ரிப்பீட் பண்ணி தான் ரிமைண்டர் பண்றோம் இப்ப. அதான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை வந்து அந்த தொழில் ஹலாலா இருக்குமேயானால் அந்த தொழில் ஹலாலா இருக்குமேயானால் அதை எங்க வேண்டாலும் நீங்க என்ன செய்யலாம், செஞ்சுக்கலாம். அந்த தொழிலை யார் யாருக்கு செஞ்சு கொடுக்கிறோமோ அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி, அவனுடைய செயல் சரியில்லாம இருந்தாலும் சரி, ஹோட்டல்ல வச்சிருக்கிறீங்க, ஒரு வரதட்சணை வாங்குற வந்து சோறு கேட்டா கொடுக்க கூடாதா? அவன் வரதட்சணை வாங்கினவன் சாப்பாடு தாங்கன்னு கேட்கறான், வரதட்சணை வாங்கினாலே நீங்க அவனுக்கு அவன் வரதட்சணை வாங்கினானா இல்லையாங்கிறது நம்ம கிரவுண்டே கிடையாது. நமக்குள்ள கிரவுண்ட் என்ன? சாப்பாடுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடு, இருபதாயிரத்து போ. நீ எவனா இருந்தா எனக்கு என்ன, ராமசாமியும் கொடுப்பேன், கந்தசாமியும் கொடுப்பேன், அந்த சாப்பாடு ஹலாலா இருக்கணும். அதுக்குதான் நம்ம ஒரு கார் வச்சிருக்கிறோம், பழனி வரைக்கும் போகணும் வாங்கங்கிறான். பழனியா? பழனிக்கலாம் அப்படி சொல்ல தேவையில்லை. காருங்கிறது நீ பழனியா இருந்தா என்ன, நீ நாகூரா இருந்தா என்ன, நீ மக்காவுக்கு போனா என்னடா, எனக்கு கிலோமீட்டர் பத்து ரூபா கொடுறா, அது எனக்கு தேவையில்லைன்றோம். நம்ம என்ன செஞ்சிருந்தேன், அது எனக்கு தேவையில்லை. நீ பழனி மொட்டையா, நீ வந்து திருப்பதி மொட்டையா, நீ நாகூர் மொட்டையா, அதெல்லாம் எனக்கு சொல்ல தேவையில்லை. கார் வேணுமா, கிலோமீட்டருக்குள்ள வாடகை வா. அவன் போய் எதுக்கு போனா நமக்கு என்ன செய்யறது, அது நம்ம கவனிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதனால தொழில் என்கிற முறையில அதுக்குரிய கூலியை வாங்கி கொண்டு சும்மா போய் விருந்து திங்கிறதா தப்பு. வரதட்சணை கல்யாணத்துல போய் சும்மா திண்டிங்கன்னா அதை அங்கீகரிக்கிறேன் ஆயிரும். அவன் வரதட்சணை வாங்க, அவன் வரதட்சணை கவனிக்க வேண்டியதில்லை. சோத்தாக்கி கொடுத்து சோத்துக்கு கூலி காசைத்தானே வாங்கி திங்காம வந்துடணும். அந்த விருந்து போய் தின்னக்கூடாது, கூலி வாங்கிக்கணும். வேலைக்கு தான் கூலி. இந்த வேலை என்ன செய்யலாம், யாருக்கு வேணாலும் நீங்க செஞ்சு கொடுக்கலாம், காவிற்கு செஞ்சு கொடுக்கலாம். அது பண்ணி பன்னி அரிசி போய் செஞ்சு கொடுத்துடக்கூடாது. ஹராமான விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, சாராயத்தை ஊத்தி சமைச்சு கொடுத்துடக்கூடாது. நமக்கு தடை செய்யப்பட்ட உணவுகளை தவிர்த்து விட்டு எந்த விதமான ஒரு தொழிலையும் நீங்க செய்யலாம். அந்த தொழில் சரியா, சமையல் தொழில் சரியா, நீங்க செய்யறது என்ன, வரதட்சணை வரதட்சணை அதை அது கேட்கவே தேவையில்லை. நீங்க நீங்க சமையல்னா நூறு பேருக்கு சமைக்கணும்னு கேட்பான். நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரன்னு கேட்கணும் தேவையில்லை. சமையலுக்கு அதை சொல்லுப்பா, பொண்ணு வீட்டு அதெல்லாம் தேவை. எத்தனை பேர் சமைக்கணும் அதுவும் எடுக்கணுமா? நம்ம என்ன செய்யணும்? பொண்ணு வீட்டு சமையலா இருந்தா தானே வரதட்சணை வரும், மாப்பிள்ளை வீட்டு சமையல் இருந்தா வழிமாண்டு வரும்ல. அப்படிலாம் நீங்க விசாரிக்க தேவையில்லை. நீங்க சமையல் தொழில் பண்ணீங்கன்னு சொன்னா எத்தனை பேர் சமைக்கணும்? இல்ல நாங்க மாப்பிள்ளை வீட்டு அதெல்லாம் எத்தனை அதை சொல்றா உனக்கு எத்தனை பேருக்குடா எத்தனை சகண்டா சொல்றா, அவ்வளவு விஷயம். நம்ம எதை பாக்குறோம்? ஒரு சமையல் தொழிலாளி அவருடைய வரதட்சணையை எதையும் நம்ம பாக்குறது கிடையாது. எங்களுடைய வேலை, நாங்கள் உழைக்கிறோம், சோறாக்குற ஒரு வேலையை நாங்கள் செய்கிறோம், அதுக்கு எங்களுக்கு கூலியை கொடு, கூலி வாங்கிக்கிறோம். எந்த ஒரு வேலையும் நம்ம என்ன செய்யலாம்? அது ஒரு பேங்க் இருக்குது, வட்டி கடை தான் அது. பேங்க்ல என்ன செய்யறோம்? தண்ணி நீங்க விற்கிறீங்க, தண்ணி கேன் விற்கிறீங்க, மினரல் வாட்டர் ரெண்டு கேன் வட்டி கடைக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நீ வட்டி கடைக்காக அந்த தண்ணியை கொடுக்குறிய, அந்த தண்ணி உங்களுடைய வியாபாரம். அது வட்டிக்காரன் வாங்குவான், வீட்டுக்குள்ள உள்ளவனு வாங்குவான், எவன் வேணாலும் வாங்குவான், அதுக்கு குடிகாரன் கூட வாங்குவான். அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நம்ம நம்ம விற்கிறது என்ன? பேங்க் எப்ப இதை துணை செஞ்ச வரும் தெரியுமா? ஓ, நீ வரதட்சணை கல்யாணமா அப்படின்னா ஒரு பத்து பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்றேன் அப்படின்னா நீங்க பாஞ்சு பார்த்து துணை செஞ்சீங்க. பேங்கா பேங்குனா நீங்க ஒரு ஐம்பதாயிரம் கழிச்சுக்கிறீங்க, இப்பதான் துணை செய்யறீங்க. நம்ம என்ன செய்யறது இல்ல, அவன் பேங்கா இருந்தா என்ன, வீடா இருந்தா என்ன, நம்ம அதை கவனிக்கிறது இல்ல. அவன் செய்யறது நமக்கு தேவையும் இல்ல. நாங்க விற்கிறது தண்ணி, இந்த தண்ணிக்கு ஒரு ரேட்டு, இதான விஷயம். இதுல இதுல வந்து மார்க் அடிப்படையில் என்ன செய்யாது, இல்லைன்னா தேங்காய் கூட வைக்க முடியாது. ஏன் தேங்காய் வாங்கிட்டு போய் சட்னி வைக்க வேணா, சாமி கூட வைப்பானா? அது நமக்கு தேவையே இல்லை. அட தேங்காய் பத்து ரூபா சாமிக்கு உடைக்கணும், நீங்க எதுக்கு உடைச்சு பத்து ரூபா கொடுறா? அவன் சாமி உடைச்சா நமக்கு என்ன, சட்னி வச்சா நமக்கு என்ன, நம்ம வைக்கிறது என்ன? அந்த தேங்காய் ஹராமா இருந்துடக்கூடாது, ஹராமான பொருளை வித்துடக்கூடாது. தேங்காய் ஹலாலா இல்லையா, அது நல்லதுக்கு பயன்படுத்த, நல்லதுக்கு பயன்படுத்த. பூ கூட வைக்க முடியுமா? பூ தான் சாமிக்கு போடுவான், பொண்டாட்டி வைக்க போறோம்னா பூ சாமிக்கு போட யாருக்கு தெரியும்? அது உங்களுக்கு தேவை கிடையாது. பூ முளம் பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டே இரு. இந்த மாதிரி தான். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அடிப்படை விளங்கிட்டோம்னு சொன்னா இந்த தொழில் விஷயத்துல நமக்கு என்ன செய்யாது, குழப்பமெல்லாம் வராது. வரதட்சணை வாங்கட்டும் வாங்காம இருக்கட்டும், காபி ரூட் கல்யாணமா இருக்கட்டும், நீங்க கல்யாணம் உங்க கவனத்துல இல்ல, கல்யாணம் நின்றாலும் காசு வாங்கிட்டு வந்துருவீங்க. கடைசி நேரத்துல பிரச்சனை கல்யாணம் நின்று போச்சுன்னு வைங்க, சமையலுக்கு காசை கொடுறா, அப்ப நீங்க சமையலுக்காரன் தானே, கல்யாணம் நின்றதுனால காசு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க? நீ கல்யாணம் பண்ணு பண்ணாம போய் எனக்கு சோ சோறாக்குறது கூலி, நீங்க என்ன வாங்குறீங்க? சோறாக்குறது கூலியை கூடுறா, ஆனா சாப்பிட கூடாது. ஒரு தௌஹீதுவாதி இந்த சமையல் தொழில் பண்றவரா இருந்தா கூலியை வாங்கிக்கிறேன்னு நீங்க வந்து சாப்பிட்டு போங்க, நான் வரதட்சணை கல்யாணம் சாப்பிட மாட்டேன், அது ஓசி. இது வேலைக்குள்ள கூலி. சோத்தை திண்டா என்ன ஆயிரும்? அது வந்து அந்த பாவத்துல நீங்க சேர்ந்துட்டீங்க, லிங்க் ஆயிட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். அதனால இந்த ஒரு வேறு பிரிவு அந்த பொருள் எல்லாம் விலைக்கு இருக்கிறோம். முப்பது மணி நேரம் ஓடக்கூடிய சீடி நூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நூறு ரூபாயா? நூறு ரூபாய்க்கு மூணு டிவிடி போட்டிருக்காங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தலைமையில கிடைக்கும். அதை வாங்கி என்ன செய்யுங்க, பொருள் எல்லாம் முழு வாரம் பாத்துக்கிறங்க.